வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியில் நாங்கள் புதிது புதிதாக பல காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் சார்ந்து, சினிமா சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து பல காணொலிகளை நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். தற்பொழுதுதான் நண்பர்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்திருக்கின்றது. மெதுவாக எங்களுடைய வளர்ச்சி பாதைகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அறியாத பல செய்திகளை தேடி எடுத்து உங்களுக்கு நான் தொடர்ச்சியாகவே வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நேற்று இந்திரன் அவர்களை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்தேன். இந்திரனுடைய உடலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பெண் அவயங்கள் ஒரு சாபத்தினால் கிடைத்த அந்த கதையை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்தேன். நண்பர் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார். நாம் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம், பல செய்திகளை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் ஒரு விடயத்தை நாம் மறந்து விடுகிறோம் என்று குறிப்பிட்டார். அது என்ன என்று கேட்டேன். நாம் நாம் பிறந்திருக்கக்கூடிய மண் அல்லது நாம் வாழக்கூடிய மண், இவைகளை மையப்படுத்திய செய்தி என்னவென்று நாம் எந்த சூழலுமே அறிவதில்லை. இந்த மண்ணில் இப்பொழுது நான் இந்த ஊரை சார்ந்தவன் என்று வைத்துக் கொண்டால் எங்கள் ஊருக்கென்று ஒரு பெயர் இருக்கும். இந்த பெயர் எப்படி உருவானது என்கின்ற ஒரு களத்திற்குள் நாம் போகின்ற பொழுது அந்த பெயர் எப்படி உருவானது என்பது யாருக்கும் தெரியாது. நான் இந்த ஊரை சார்ந்தவன் அல்லது என்னுடைய பெயரிலே அந்த ஊரை முன் போட்டுக் கொள்வேன், நான் இந்த ஊரை சார்ந்தவன் என்று. ஆனால் அந்த ஊர் எப்படி தோன்றி இருக்க முடியும், அந்த ஊரின் பெயர் எப்படி உருவாகி இருக்க முடியும் என்கின்ற ஒரு தேடலுக்குள் போகின்ற பொழுது எல்லோருக்குமே ஒரு பூஜ்யமான மனநிலைதான் இருக்கிறது. நாம் தமிழ் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த தமிழ் எப்படி தோன்றியது, தமிழ் என்கின்ற வார்த்தை எப்படி தோன்றியது என்கின்ற களத்தை நாம் யாராவது ஆராய்ந்திருப்போமா என்றால் அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அல்லது படித்தவர்கள் அதை குறித்து தெரிந்து வைத்திருப்பார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் இருக்கின்றது. பெரும்பாலான தமிழர்களுக்கு தமிழ் என்கின்ற வார்த்தை எப்படி உருவானது என்கின்றது தெரியுமா என்றால் அது தெரியாத ஒன்றுதான். அதற்கு அழகாக ஒரு அழகாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். குழந்தையானது தன்னுடைய தாயின் மார்பகத்தில் போய் பால் குடிக்கின்ற பொழுது எழும்புகின்ற ஒரு ஓசை, அந்த ஓசை அதன் பின்பு அது அந்த ஓசையின் மரபுதான் தமிழாக மாறியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் ஒரு தாய் குழந்தை அந்த பால் அருந்தக்கூடிய நிகழ்விலிருந்து பிறந்த ஓசையின் ஒரு வழித்தோன்றல் தான் தமிழ் என்பதாகத்தான் தமிழை மையப்படுத்திய செய்திகளை குறிப்பிடுகின்றார்கள். இது தமிழ் எப்படி தோன்றியிருக்க கூடும் என்று அறிஞர்களால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தி. நாம் ஊர்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது என் நண்பரிடம் கேட்டு, நீங்கள் ஊரை குறித்து இந்த ஊரை குறித்து யாருக்கும் தெரியவில்லை என்றெல்லாம் வருத்தப்படுகிறீர்களே, நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் என்று கேட்டேன். அவர் உடனடியாக சொன்னார், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவன். ஆனால் தூத்துக்குடி என்கின்ற பெயர் எப்படி தோன்றியது என்பது என்னால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் யாரிடம் கேட்டாலும் நான் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவன், எங்கள் எங்கள் மாவட்டத்தில்தான் முத்துக்குளிப்பு என்கின்ற ஒரு அரிய செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உலகத்திலே விலையுயர்ந்த முத்துக்கள் எங்களுடைய கடற்கரை ப கடலில் தான் கிடைக்கிறது என்று நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் தூத்துக்குடி என்கின்ற பெயர் உண்மையிலே எங்களுடைய அந்த மாவட்டத்தின் பெயராக முன்பு இருந்ததா, அது இடையில் வந்ததா, அல்லது அந்த பெயர் சொருகப்பட்ட பெயரா, அல்லது உருமாறிய பெயரா என்கின்ற பல கேள்விகள் என் மனதிற்குள்ளே எழும்பிக் கொண்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். அப்படி என்றால் இந்த தூத்துக்குடி என்கின்ற பெயர் எப்படி உருவாகி இருக்க முடியும் என்கின்ற கேள்விகளுக்குள் நாம் போகின்ற பொழுது வரலாற்றில் சில பக்கங்களை நாம் புரட்டி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் எடுத்தேன். அதன் அடிப்படையில் ஜேம்ஸ் கர்னல் என்கின்ற ஒரு ஆங்கில அதிகாரி தன்னுடைய உயர் அதிகாரிக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்தில் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். மன்னார் வளைகுடா என்கின்ற பகுதியில், அந்த கடல் பகுதியில் முத்துக்களை குளித்து எடுப்பதற்கான ஒரு தொழிலை அந்த மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முத்துக்களை குளித்து எடுக்கக்கூடிய அந்த இடத்தை தூத்துக்காடு என்று குறிப்பிடுகின்றார்கள். தூத்துக்காடு என்று குறிப்பிட்ட அந்த இடம்தான் தூத்துக்குடியாக மாறி இருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை அவர் அதிலே பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் தூத்துக்காடு என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இதை குறித்தும் நாம் ஆராய வேண்டிய ஒரு களத்திற்குள் செல்ல வேண்டியது இருக்கிறது. தூத்துக்குடியை பொறுத்த மட்டில் அது அந்த சுற்று வட்டாரம் அனைத்துமே கிராமமாக இருந்த ஒரு பூமி. இங்கு நிறைய அந்த காட்டத்தி மரங்கள் நிறைய வளர்ந்து கொண்டே இருந்தனவா. இந்த காட்டத்தி மரங்கள் கடற்பகுதிகளில் அவைகள் அமைந்திருந்த காரணத்தினால் கடலுக்குள் இருந்து வருகின்ற படகுகளை வருகின்றவர்களுக்கு இந்த மரங்கள் துருத்தி கொண்டு இருப்பதை பார்க்கின்ற பொழுது தூ துருத்திக்காடு என்கின்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள். இந்த துருத்தி காடு என்கின்ற பெயர் அதன் பின்பு தூத்துக்காடாக மாறியிருக்கிறது. தூத்துக்காடாக மாறி அதன் பின்பு தூத்துக்குடியாக மாறி இருக்கிறது என்கின்ற பதிவுதான் வருகின்றது. அதாவது ஒரு பெரிய மரச்சோலை நிறைந்த ஒரு மண் அது. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மரங்கள் கடற்கரையை பார்த்து அவைகள் ஒரு துருத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்த காரணத்தினால் அங்கு வந்தவர்கள் இந்த மண்ணை பார்த்து இது துருத்தி காடு இருக்கக்கூடிய மண் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி குறிப்பிட்டவர்கள் தொடர்ச்சியாகவே துருத்திக்காடு துருத்திக்காடு என்று குறிப்பிட்டவர்கள் தூத்துக்காடாக அது மாறிவிட்டது. இந்த தூத்துக்காடு தூத்துக்குடியாக பின்னாளில் மாறி இருக்கிறது என்பது நாம் இங்கு புரிய வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. இது தெரிந்தவுடன் நண்பரை அழைத்தேன். நண்பரை அழைத்து சொன்னேன், நண்பரே, உங்களுடைய ஊரை குறித்து நான் எப்படியோ கஷ்டப்பட்டு கண்டுபிடித்து விட்டேன். அதை குறித்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய அந்த தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்காடு என்கின்ற பெயரில் இருந்துதான் அது தூத்துக்குடி மாவட்டமாக உருமாறியது என்று குறிப்பிட்டேன். அவரால் அதை நம்ப முடியவில்லை. காரணம், இப்பொழுது நாம் இன்னொரு ஒரு உதாரணத்தையும் அவருக்கு எடுத்து சொன்னோம். குறிப்பிட்ட ஒரு நிலப்பகுதியை சாரல் நிலப்பகுதி என்று குறிப்பிடுவார்கள். அது மலைத்தொடர்களின் சாரல் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நிலப்பகுதி என்று குறிப்பிடுவார்கள். அதைத்தான் கேரளம் என்கின்ற அந்த பூமி தான் சாரல் பூமி என்று அழைப்பார்கள். அந்த சாரல் என்கின்ற பூமியின் வார்த்தை மருவிதான் அங்கு ஆண்டவர்களை சேரன் என்றும் அந்த பூமியை கேரளம் என்கின்ற வார்த்தையாகவும் மாறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது என்கின்ற அந்த விடயத்தை நண்பரிடம் விளக்கினேன். மலையும் மலை சார்ந்த இடங்களையும் மையப்படுத்திய அந்த சாரல் நிலம்தான் இன்று கேரளமாக மாறியிருக்கிறது. இதன் பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று எடுத்து வைத்தேன். அந்த சாரல் நிலத்தை ஆளக்கூடியவர்கள்தான் சேரர் சேரன் என்கின்றதும் அந்த பூமியை சேரபூமி என்கின்ற கருத்துகளும் பதிவானது என்கின்ற செய்தியை நண்பரிடம் எடுத்து வைத்தேன். நண்பர் வியந்து போனார். இதுபோல உங்களுடைய ஊருக்கும் ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கும். அதை தேடி எடுங்கள். அது சார்ந்த பதிவுகளை எங்களுக்கு நீங்கள் இங்கு கருத்துகளாக பதிவிடுங்கள். நேரம் இருந்தால் அடுத்த காணொலியில் அவைகளை குறித்து நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றியுடன் இன்பா.